வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பெரியபாளையத்தில்எல்லாபுரம்வடக்குஒன்றியஅதிமுக சார்பில் பூத் கமிட்டி நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் பெரியபாளையம் LKS திருமண மண்டபத்தில் 43 ஊராட்சிகளை சேர்ந்த 90 பூத் கமிட்டி மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஒவ்வொரு பூத் கமிட்டியிலும் 3 பெண்கள், 6 ஆண்கள் என மொத்தம் 9 பேர் கொண்ட நிர்வாகிகள் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு கும்மிடிப்பூண்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட அம்மா பேரவை செயலாளருமான KS Vijayakumar தலைமை தாங்கினார். தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட செயலாளர் இமயம் மனோஜ், தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட தலைவர் அருள், ஒன்றிய அவைத்தலைவர் விஜயன், இணை செயலாளர் வித்யாலட்சுமி வேதகிரி, ஒன்றிய துணை செயலாளர்கள் காயத்ரி கோதண்டன், சென்னங்காரணி கே மோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் பொன்னேரி தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிறுனியம் பி பலராமன், சென்னை வடக்கு மண்டல தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் பேராசிரியர் வினோத்குமார், சென்னை வடக்கு மண்டல தகவல் தொழில்நுட்ப அணி இணை செயலாளர் சந்தோஷ் ஆகியோர் கலந்து கொண்டு பூத் கமிட்டியில் உள்ள 3 பெண்கள், 6 ஆண்கள் என மொத்தம் 9 பேர் கொண்ட இக்குழுவினர்கள் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து விளக்கி கூறினார். மேலும் 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெற்று எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் அதிமுக ஆட்சி அமைய மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து எடுத்து கூறி சிறப்புரையாற்றி பேசினர். இந்நிகழ்ச்சியில் ஆர் அபிராமன், வடமதுரை கே ரமேஷ், கன்னிகை பேர் குமார், வக்கீல் கே சுரேஷ், காக்கவாக்கம் NC Balaji, Kannigaiper Udhayakumar, Periyapalayam Srinivasan, மகளிர் அணி கல்யாணி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார்.